Mangal Pandey freedom fighter. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். The great Mangal Pandey பிறந்த தினம் ஜூலை 19. இந்த நாளில் தான் ஃப்ரீடம் ஃபைட்டர் மங்கள் பாண்டே பிறந்திருக்காரு. அவரை பற்றியான ஹிஸ்ட்ரி இப்போ நம்ம பார்க்கலாம். ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸு, முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸு, என்டர்டெயின்மெண்ட் நியூஸ், பொதுமக்களுக்கு தெரியாத சில நியூஸாக நான் கொடுத்துட்ருக்கேன். சேனலுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. Mangal Pandey July 19, 1827 பிறந்து 1857 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அவர் தான் வந்து முதல் முதலான ஃப்ரீடம் ஃபைட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் இருந்த பிரிட்டிஷ் இந்தியாவில் சோல்ஜராக இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் ஒரு சிப்பாயா இருந்திருக்காரு. 1857ல ரெவல்யூஷன் பண்ணியிருக்காங்க. புரட்சி பண்ணிட்டு சுதந்திரத்துக்காக போராடுறதுக்காக முதல் முதல் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி இருக்காரு. இவர் போராடினதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து தூண்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் மேல பழி போட்டாங்க அந்த நேரத்தில் அரசாங்கம். 1857ல தூக்கிலிடப்பட்டார், ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். இவர் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஸ்லோகம் மக்களுக்காக சொல்லி கொடுத்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாரோ ஃபிராங்கிகோ, மாரோ ஃபிராங்கிகோ அப்படின்னு சொன்னார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கில் the foreigner, ஆங்கிலேயரை கொலை பண்ண அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுகிறது. இவரை பத்தி நிறைய படங்கள் இருக்கு. பாலிவுட்ல நிறைய மூவிஸ் எடுத்திருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா நம்மளுடைய அமீர் கான் அந்த நேரத்துல மங்கள் பாண்டேன்னு ஒரு படம் நடிச்சு உலகம் ஃபுல்லா ரொம்ப ஃபேமஸா இருந்தது. நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. நீங்க யாராவது பார்க்கலன்னா மங்கள் பாண்டே படத்தை போய் பாருங்க. மிக முக்கியமான தேசப்பற்றான கதை அது. சுதந்திர போராட்ட வீரர்கள்ல மங்கள் பாண்டே பேர் சொல்லாம நம்ம வந்து ஒரு ஹிஸ்டரியை எழுதவே முடியாது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்ற ஒரு ஸ்லோகமும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இந்த மங்கள் பாண்டே பீரியட்ல வந்து இந்த ஸ்லோகம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து இதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா லாங் லிவ் ரெவல்யூஷன் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 90 வருஷம் கழிச்சு தான் நமக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சது. அந்த சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக நிறைய பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து மங்கள் பாண்டேவோட முதல் முதல் புரட்சின்னு சொல்லலாம். மங்கள் பாண்டே நினைவாக 1984ல மத்திய அரசு வந்து ஒரு தபால் தலை வெளியிட்டிருக்காங்க, ஸ்டாம்பேஜ் வெளியிட்டிருக்காங்க. அந்த போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். மங்கள் பாண்டேவோட பிக்சர்ஸ் இமேஜஸ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் தினம் ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லிட்டு இருக்கேன். நேற்று நெல்சன் மண்டேலா டேவோட ஹிஸ்ட்ரி பற்றி பேசிட்டு இருந்தேன். காமராஜர் ஹிஸ்ட்ரி பேசியிருக்கேன். நிறைய தலைவர்களோட வரலாறு பற்றி நான் பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.